Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரோஹிணி வந்து அங்கே ஒட்டு கேட்டுட்டு நிற்கிறாங்க. வீட்டில் வந்துட்டு கிறிஸ்தை பற்றி என்ன பேசுகிறாங்கங்கிறத அவங்க காதில் வாங்குறாங்க. அவங்க மனசுக்குள்ளே என்ன தோணுதுன்னா, இப்போ வேற ஒரு பொண்ணை பற்றி பேசும்போதே இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்களே, நாளைக்கு நம்ம தான் கிறிஸ்தோட அம்மான்னு தெரிஞ்சாக்கா என்ன ஆகும் கதை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்க மனசுக்குள்ளேருந்து என்ன வருதுங்கிறத அவங்க காதில் வாங்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, இதை மாதிரி வந்துட்டு இதை மாதிரி பொண்ணெல்லாம் வந்து அது ஏமாந்தது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு கேணையம் கிடச்சான்னாக்கா கல்யாணம் ஆகலை குழந்த இல்லைன்னு சொல்லி ஏமாற்றி கல்யாணம் கூட பண்ணிக்கும், எந்த கேணையம் மாட்ட போகிறானே தெரில அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ வந்து மனசு ரொம்ப கஷ்டமாகுது ரோஹிணிக்கு, மனோஜ் இப்படி பேசுகிறாரே அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதோட என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டார் இவர் முத்து, நான் வந்து கிறிஸ்தை வந்து தத்து எடுத்து வளர்க்க போகிறேன் அப்படி சொன்னோடனே ஸ்ருதி ரவி எல்லாருமே வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்ல விஷயம் அப்படி சொல்லிட்டு. அண்ணாமலை சொல்கிறாரு, ஓகே நீ விருப்பப்பட்டாக்கா நல்லா யோசிச்சுட்டு என்ன பண்ணுமோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இந்த பக்கம் என்னன்னு கேட்டாக்கா நம்ம விஜயா என்ன சொல்கிறாங்கன்னா, ரோட்டில் போகிற அனாதை பிள்ளைங்களெல்லாம் வளர்க்குறதுக்கு இது என்ன ஆசிரமமா, இந்த என் வீட்டில் இங்கே கூட்டு வரக்கூடாது, இது என்னோடய வீடு, நீ வளர்க்குறாந்தா தனியாக வீடு எடுத்து நீ கொண்டே வச்சு வளர்த்துக்கோ, இல்லை உங்கள் அம்மா வீட்டில் கொண்டே வச்சு வளர்த்துக்கன்னு மீனாவையும் திட்டுறாங்க. இப்போ மனோஜ் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன கல்யாணம் ஆகி இப்போ கொஞ்ச நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே குழந்த இல்லைன்ட்டு இதை மாதிரி முடிவு என்னத்துக்கு எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாரு, குழந்த பிறக்கிறப்ப பிறக்கட்டும், நான் கிறிஸ்தை வந்துட்டு தனியாக அம்மா அப்பா இல்லாமல் வளர விட மாட்டேன், அவன் குழந்த, அவனை நாங்கள் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றோம், அவனுக்கு வேண்டியதை நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. இப்போ மீனா சொல்கிறாங்க, கோயிலில் போயிட்டு நாங்கள் வந்து சீட்டு எழுதி போட்டோம் அப்போ வந்துட்டு அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்குள்ளே என்னன்னா முத்து சொல்கிறாரு, கோயிலில் போட்டு சீட்டு எழுதி போட்டதுக்கு தத்து எடுக்கலான்னு தான் வந்துச்சுன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா வீட்டில் எல்லாருமே வேணான்னு சொல்லிட்டு விஜயாவும் மனோஜும் வேணான்னு சொன்னோடனே அப்புறம் மீனா சொல்கிறாங்க, நாங்கள் கோயிலில் கூட சீட்டு எழுதி போட்டப்பையும் வேண்டான்னு தான் வந்துச்சு அப்படின்னோடனே, ஃபஸ்ட்டு எடுக்க சொல்லி வந்துச்சுன்னு சொன்னீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இல்லை உங்களை ஒத்துக்க வைக்கிறதுக்காக அப்படி சொன்னார், ஆனால் கோயிலில் சாமிகிட்ட நாங்கள் கேட்டப்போ வேண்டான்னு தான் வந்துச்சு அப்படின்னோடனே உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு வந்து அந்த குழந்தையோட பாட்டிக்கிட்ட போயிட்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த குழந்தைய தத்து கொடுக்க விருப்பமாங்கிறத பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா யோசிச்சுக்கிங்க, உங்களால் வளர்க்க முடியுமா, உங்களுக்கு வந்துட்டு முடியுமா, ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு குழந்த பிறந்துச்சுனாக்கா அந்த குழந்தைய நீங்கள் பாசம் காட்டி வளர்க்கணும், அதையும் யோசிச்சிங்க, எல்லாத்தையும் யோசிச்சுட்டு உங்களுக்கு விருப்பமாக இருந்தாக்கா நீங்கள் தாராளமாக தத்து எடுத்து வளர்த்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் அதில் பிரச்சனை கிடையாது, அந்த குழந்தையும் பாவம் தானே அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லிட்டார்.
இப்போ வந்துட்டு விஜயாவுக்கு செம கடுப்பாகுது, நம்ம சொல்கிறத கேட்க மாட்றாங்களே அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது ரோஹிணி உள்ளே வராங்க. ரோஹிணி உள்ளே வந்தோடனே விஜயா வந்து சொல்கிறாங்க, ரோஹிணி வா ரோஹிணி, இங்கே வந்து பாரு, இங்கே நடக்கிற அநியாயத்தெல்லாம் வந்து பாரு. இதை மாதிரி வந்துட்டு கிறிஸுன்னு ஒருத்தன் இங்கே ஒரு குழந்தைய தூக்கிட்டு ஒரு அம்மா வந்துச்சு, ஒரு பையன் வந்தானே, ஒரு குட்டி பையன், அந்த பையனுக்கு அவன் அம்மாக்காரி எங்கேயோ ஓடி போயிட்டாளாம், ஓடுகாலி. அந்த பிள்ளைய இவங்க ரெண்டு பேரும் தத்தெடுத்து வளர்க்க போகிறாங்களாம். இந்த அநியாயத்தை கேட்டியா நீ? நீ சொல்லு, நீ முடிவு எடு அப்படின்னு சொல்லி ரோஹிணிகிட்ட சொல்கிறாங்க நம்ம விஜயா. ரோஹிணி எதுவுமே பேசலை, அமைதியாக நிற்கிறாங்க. ஆனால் வந்து முத்து சொல்கிறாரு, எனக்கு யாரோடைய முடிவும் தேவை கிடையாது, அப்பா முடிவு மட்டும்தான் எனக்கு தேவை, அப்பா என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு முத்து. அண்ணாமலை சொல்லிட்டாரு, நீ ஃபஸ்ட்டு அந்த பையனோட பாட்டிக்கிட்ட கேளு, அவங்க பாட்டி ஓகே சொன்னால் பரவாயில்ல, அந்த பையனுக்கும் அவனுக்கு இந்த வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு விருப்பம் இருக்கணும். கட்டாயமாக கூட்டு வந்து ஒரு பையனை வளர்க்க முடியாது. அந்த குழந்தைக்கும் உங்கள் கூட வளர்கிறதுக்கு, உங்களை அப்பா அம்மாவாக ஏற்றுக்கிறதுக்கு, இந்த வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு அவனுக்கும் மனசு வரணும். அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இதோட வந்துட்டு இப்போ கிறிஸோட பாட்டிக்கு வந்து ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுறாரு, முத்தும் பண்ணுறாரு, நம்ம மீனாவும் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க எடுக்கலை, ஃபோனை எடுக்கலை. இப்போ ஃபோனை அவங்க யதார்த்தமாக தான் எடுக்காமல் இருக்காங்க. இப்போ வந்து ரோஹிணி என்னன்னாக்கா செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க, குழப்பமாயிட்டாங்க. குழப்பமாயிட்டு என்னன்னாக்கா ரூமுக்குள்ளே இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி அவங்க அம்மாவை வாழ் வாழ்னு கத்துறாங்க. என்ன கத்துறாங்கன்னா, நீ அந்த முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் சிரித்து சிரித்து பேசுனீல, வீட்டுக்குள்ளெல்லாம் விட்டுருந்தீல, இப்போ அதுக்கு சரியான ஒரு இது கிடச்சிருச்சு பார்த்தியா அப்படின்னோடனே, எதுக்கு கத்துற, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னோடனே, இதை மாதிரி வந்துட்டு கிறிஸை வந்துட்டு மீனாவும் முத்துவும் தத்தெடுத்து வளர்க்க போகிறாங்களாம், இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, முடிவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க சொல்கிறாங்க, அப்படியா, பெரிய மனசாச்சே இது, அவங்க வந்துட்டு கிறிஸ்து மேலே அந்த அளவுக்கு பாசமாக இருக்காங்க, அவங்க மனசை அவங்களுக்கு வந்துட்டு கிறிஸ்து இந்த மாதிரி அப்பா அம்மா இல்லைன்னு சொன்னோடனே அவங்களுக்கு ஒரு அனுதாபம் வந்துருச்சு போல், அதனால் அவங்க அது மாதிரி முடிவு எடுத்திருப்பாங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க அவங்க அம்மா. உடனே வந்துட்டு எங்கள் வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்கிட்டா உனக்கு என்ன, ஒத்துக்கலைன்னா உனக்கு என்ன, அப்போ நீ வந்துட்டு கிறிஸ்தை தத்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லடி, எப்படியாவது கிறிஸ்து அந்த வீட்டுக்குள்ளே வரணும், அங்கே கிறிஸ்து வந்துட்டு மீனாவும் முத்துவும் வளர்த்தாங்கன்னா உன் பக்கத்துலேயே அவன் இருக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வரும்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் வந்துட்டு நீ கிறிஸ்தை பற்றி சொல்லிடலாம்ல, நான் அதை தான் யோசிக்கிறேன் அப்படின்னோடனே, வாயை மூடுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, என்னோடய குழந்தைய நான் வந்துட்டு அவங்கக்கிட்ட தத்து கொடுக்கணுமா, இது தேவையா இது, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, கிறிஸ்தை வந்துட்டு நான் ஒன்றும் என்னோடய பிள்ளைய தூக்கி அவங்கள்ட்ட கொடுக்க சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறது என்னென்னா, அவங்க உனக்கு கால் பண்ணுவாங்க, நீ ஃபோனை எடுக்காத அப்படின்னோடனே சரி நான் எடுக்கலை அப்படி சொல்கிறாங்க. அப்படியே வந்து சப்போஸ் அவங்க நேரில் வந்து கேட்டால் கூட எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவங்கள மூஞ்சில் அடித்த மாதிரி பேசி அனுப்பி விட்ரு, அதுக்கப்புறம் அவங்க உன்னை திரும்பி கூட பார்க்கக்கூடாது, அந்தளவுக்கு நீ பேசி அனுப்பிடணும் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போ கிறிஸ்துக்கிட்ட போய் என்ன சொல்கிறாங்க, மீனா ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கிறிஸோட பாட்டிக்கிட்ட ஃபோனில் பேசலான்ட்டு. அப்போது வந்து கிறிஸு தான் ஃபோன் எடுக்கிறான். ஆனால் வந்து ஃபோன் அட்டன் பண்ணல. பாட்டி மீனா ஆண்டி ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னோடனே, நீ ஃபோன் எடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா ஆண்டி வந்து நேரில் வந்தாலும் சரி நீ பேசக்கூடாது, ஃபோன் பண்ணாலும் நீ பேசக்கூடாது, அம்மா நீ பேசுனீனாக்கா அம்மா கோவம் ஆகிடுவா, அப்புறம் அம்மா உங்ககிட்ட பேச மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் இனிமேல் பேசலை அப்படின்னு சொல்லி கிறிஸ்து சொல்லிடுறான். இப்போ இதோட இருக்கா. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சீதா வந்து இப்போ டிகிரி வாங்கிட்டாங்க, ஒரு பட்டதாரி ஆகிட்டாங்க. இப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க மீனா கிட்டக்க, இதை மாதிரி வந்துட்டு ஒரு சந்தோஷமான விஷயம், நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன், நான் வந்து டிகிரி பட்டம் வாங்கிட்டேன் அப்படி சொல்லி சந்தோஷப்பட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து மீனாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே வந்து சொல்கிறாங்க, அந்த அம்மன் தான் வந்து உன்னை வந்து பொன்னி அம்மன் தான் உன்னை வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு டிகிரி வாங்க வச்சுருக்கு, நம்ம அப்பாவோட ஆசை நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி மீனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே வந்துட்டு சீதா சொல்கிறாங்க, அந்த அம்மனோட அருள் இருந்துச்சோ இல்லையோ உன்னோட தயவால் தான்க்கா நான் இந்த அளவுக்கு படிச்சிருக்கேன், உன்னோட படிப்பை வந்து நீ ஓரங்கட்டி வச்சுட்டு எங்களுக்காக பூ விற்றுக்கிட்டு இருந்த, எங்களை படிக்க வைக்கணும்னு, இன்றைக்கி அப்பாவோட ஆசையும் நிறைவேறிடுச்சு, உன்னோட ஆசையும் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி சீதா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் என் படிப்பை விட்டுட்டு வீட்டுக்காக கஷ்டப்பட்டதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீ வந்து அதை மனசுக்குள்ளே வச்சுட்டு படித்து இன்றைக்கி ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்க பார்த்தியா, உன்னோட திறமை தான் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே முத்து அங்கே வராரு. முத்து வந்தவொடனே என்னான்னு கேட்டிங்கன்னா, என்னாச்சு ஏன் அழுவுற, என்னாச்சு என்னாச்சுன்னொடனே இதோ சீதா அவங்கள்ட்ட பேசுகிறான்னு சொல்லி சீதா கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க, இது முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க வாங்கி பேசுகிறாங்க. மாமா நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னோடனே முத்துவே கண் கலங்குறாரு. படிக்காதவங்களுக்கு தான் படிப்போட அருமை தெரியும், நீ வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு டிகிரி வாங்கியிருக்க அப்படி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி சொல்கிறாரு. உடனே வந்து அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, மாமா அக்காவை கூப்பிட்டு வீட்டுக்கு வரீங்களா அப்படி சொன்னோன்னா, கண்டிப்பாக வரேன்டா, கண்டிப்பாக வந்து உன்னை பார்க்க வரமாட்டேனா, கண்டிப்பாக நான் வந்து மீனாவை கூப்பிட்டு வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறாரு. மீனாவுக்கு வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே முத்துவை கட்டி பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இப்போ முத்துவும் மீனாவும் வந்துட்டு கிறிஸோட பாட்டி வந்து ஃபோனு எடுக்கலேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. என்னன்னு தெரியலையே ஃபோன் எடுக்க மாட்றாங்க அப்படின்னோடனே முத்து சொல்கிறாரு, சரி இந்த விஷயத்தெல்லாம் ஃபோன்லையா பேச முடியும், ஒரு நாளைக்கு நம்ம நேரில் போய் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஆனால் மீனா சொல்கிறாங்க, இப்போதைக்கு எதுவுமே நம்ம பேச வேணாம், கொஞ்ச நாளைக்கு இதை தள்ளி போட்டுடலாம் அப்படின்னோடனே, ஏன் மீனா அப்படி சொல்கிற அப்படின்னா, வீட்டில் உள்ளவங்களும் இப்போ அத்தையெல்லாம் ஒத்துக்க மாட்டுறாங்க, இப்போ வந்து கிறிஸும் வந்துட்டு இப்போ படிச்சிட்டு இருக்கான், இப்போ பாதியிலே அவன் படிப்பை நிறுத்தி கூட்டு வர முடியாது, அவன் படிப்பு முடியட்டும், அங்கே இந்த வருஷம் முடியட்டும், அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம கூட்டுட்டு வந்துட்டோம்னா கிறிஸ்தை கூட்டு வந்துட்டாக்கா அவங்க பாட்டி வந்து தனியாக இருந்து கஷ்டப்படுவாங்களா, இவ்வளோ நாளாக அவங்க கிறிஸ்து கூட இருந்துட்டாங்க, இப்போ தனியாக இருந்து கஷ்டப்படுவாங்கல்ல அப்படின்னோடனே அவங்க கிறிஸ்தோட பாட்டியை கொண்டு போய் என்னோடய பாட்டிக்கிட்ட கொண்டே நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அப்படியெல்லாம் முடிவெடுக்க முடியாதுங்க, அவங்க இவ்வளோ நாளாக அவங்க அந்த வீட்டில் இருந்துட்டாங்க, இப்போ அவங்களோட வீட்டில் அங்கே இருந்துட்டாங்க, அந்த ஊர்லேயும் பழகிட்டாங்க. திடீர்னு வந்து நம்ம கிறிஸ்தை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள கொண்டு அங்கே விட்டாக்கா அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதனால் வந்து கொஞ்ச நாள் அவசரப்பட வேணாம், வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டும், கொஞ்ச நாள் வந்து நம்ம பொறுமையாக இருந்து சாமி வேறு இப்போ அவசரப்பட்டு வேண்டான்னு வேறு முடிவு சொல்லியிருக்காங்க, அதனால் கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம கிறிஸ்தோட பாட்டிக்கிட்ட வந்து பேசிட்டு அவங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நம்ம எடுத்துகிட்டு வந்து வளர்த்துக்கலாம். அது வரைக்கும் கிறிஸ்துக்கு தேவையானது எல்லாமே நம்ம வந்து என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே நம்ம செய்யலாம். அடிக்கடி போய் கிறிஸ்தை பார்த்துட்டு வரலாம். அவனுக்கும் இங்கே வந்து நம்ம கூட இருக்கிறதுக்கான விருப்பம் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல, அதெல்லாம் கொஞ்ச நாள் நம்ம வெயிட் பண்ணலாம், அவசரப்பட வேணாம்னு சொல்லி முத்து இது மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து முத்து சொல்கிறாரு, நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நான் வந்து உடனே அவனை கூட்டு வந்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேனே தவிர மற்ற விஷயங்களை பற்றி நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் எல்லாமே யோசித்து தாங்க பண்ணணும், நம்ம நாளைக்கு பின்னாடி என்ன நடக்குங்கிறதெல்லாம் யோசிக்கணும்ல, அவசரப்பட வேணாம், பொறுமையாக இருந்து அதுக்கப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம இவங்க ரோஹிணி என்ன முடிவு எடுக்கிறாங்க தெரியுமா? ரோஹிணி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, நித்யாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது இது மாதிரி பிரச்சனை இப்படி இருக்குது அப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இது மாதிரி வந்து முத்துவும் மீனாவும் வந்து கிறிஸ்தை தத்தெடுத்து வளர்க்கணும்னு முடிவு எடுத்திருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல எனக்கு அப்படி சொன்னோன்னே அவங்க சொல்கிறாங்க, நீ எவ்வளோ நாளைக்கு தான் இந்த வீட்டில் உண்மையை சொல்லாமல் நீ இருந்துக்கிட்டு இருப்ப, ஒரு நாளைக்கு தெரிய வரும்பொழுது அவங்களா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது அசிங்கமாக போயிடும், நீயாவே ஒரு நாளைக்கு சொல்லிவிடு, கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் ஆகுது நீ சொல்லாமே இருக்கேன்னொன்னே இப்போதைக்கு சொல்கிறதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நீ என்ன தான் பண்ண போகிற அப்படின்னோடனே இப்போ வந்துட்டு அவங்க அங்கே இருந்த அம்மாவும் கிறிஸ்தும் ஊரில் இருந்தால் தானே மீனாவுக்கும் முத்துவுக்கும் அவங்க வீடு அங்கே தெரியும், போய் பார்ப்பாங்க பேசுவாங்க. நான் வந்து இப்போ இங்கே சென்னைக்கே கூப்பிட்டு வந்துட்டு அவங்கள எனக்கு என்னோடய கண்ட்ரோல்லையே வீடு பார்த்து இங்கேயே வச்சிடலான்னு நான் யோசிக்கிறேன். கிறிஸ்தை இங்கேயே ஒரு ஸ்கூலில் எங்கேயாவது சேர்த்து விட்றலான்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என் கண்ட்ரோல்லே இருந்தாக்கா அவங்க கண்டிப்பாக வந்துட்டு முத்துவும் மீனாவும் போயிட்டு எதுவும் பேச முடியாது அம்மா கிட்டக்க, அதனால் நான் அதை தான் பண்ண போகிறேன் இப்போ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது ஓகே, இது தற்காலிகம்தான், இதையே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியாது. நீ வந்து வீட்டில் உண்மையை சொல்கிறதுக்கான விஷயத்த நீ அதை யோசி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அவங்க சொல்கிறாங்க, அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, நான் குழந்த பெற்றுக்கணும் அப்படின்னோடனே, என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே, ஆமாம் மனோஜிக்கு ஒரு குழந்த பிறந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மனோஜ் வந்து அந்த குழந்த மேலே வந்து கொஞ்சம் பாசமாயிடுவான். அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயத்தை கிறிஸ்து விஷயத்தை வீட்டில் சொன்னேன்னாக்கா கண்டிப்பாக மனோஜ் வந்து குழந்தைய விட்டு பிரியறதுக்கு மனசு வராது, என்னை ஏற்றுக்குவான் அப்படின்னா. மற்றவங்களாம் ஏற்றுக்கணும்ல ஒன்று அப்படின்னா, மற்றவங்கள பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, மனோஜ் மட்டும் என்னை ஏற்றுக்கிட்டா போதும், வேறு யாரை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது. அதனால் வந்து இப்போ கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னும் எனக்கு வந்துட்டு கன்சீவ் ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் டாக்டரை போய் பார்த்து செக் பண்ணணும், ஃபஸ்ட்டு நான் குழந்த பெற்றுக்கணும், அதுதான் இந்த பிரச்சனைக்கு முடிவு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. இதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போதைக்கு தள்ளி போட்டிருக்காங்க மீனாவும் முத்தும் கிறிஸ்தை வந்து தத்தெடுக்கிற விஷயத்த.
போக போக தான் தெரியும். இப்போ வந்துட்டு அவங்க பிரச்சனை வந்துட்டு இப்போ அங்கே இருந்தானாலும் முத்து மீனாவும் போய் பேசுவாங்க, அவங்க வேணான்னு சொன்னால் கூட வந்துட போகிறாங்க. ஆனால் இவங்க சென்னைக்கு இப்போ ரோகிணி இப்போ கூட்டு வர போகிறாங்க பாருங்க, இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. கண்டிப்பாக அவங்க அவங்க கண்ட்ரோலில் எங்கேயாவது அவங்க தெருவு பக்கத்து தெருவில் எங்கேயாவது வீடு பார்த்து வச்சா கூட முத்துவும் மீனாவும் வீட்டிலே இருக்கிற ஆள் கிடையாது. அவங்க நாலா பக்கமும் சுற்றுற ஆள். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அவங்க பார்த்துருவாங்க. கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் வந்து கிறிஸ்தோட பாட்டியை பார்த்துருவாங்க, இல்லை கிறிஸ்தை வந்து பார்த்துருவாங்க. ஏதோ ஒன்று நடக்கும். ஏதோ ஒன்று நடந்து எப்படியாவது வீட்டுக்குள்ளே வந்து கிறிஸ்து வந்துட்டாக்கா நல்ல விஷயம் தானே. எப்படியோ வந்துட்டு கிறிஸ்து அந்த வீட்டுக்கு தான் வரணும்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அந்த பையன் அந்த குழந்த வந்து இந்த வீட்டில் தான் வந்து வளரணும், இந்த வீட்டில் அவன் இருக்கணும்னு கடவுள் வந்து நினச்சிருந்தாருன்னா அது எப்படியா இருந்தாலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஒரு காலகட்டத்துக்கு மேலே இப்போ வந்து கிறிஸ்தை வந்து அந்த வீட்டில் ஏற்றுக்குவாங்கங்கிற மாதிரி நமக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்துட்டு இவ்வளோ விஷயத்தையும் அவங்க ஏற்றுக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் ரோகிணி தான் கிறிஸ்தோட அம்மான்னு தெரிஞ்சாக்கா மனோஜ் மட்டும் ஏற்றுக்கிட்டாலுமே போதுமான விஷயந்தான். அதுதான் என்றைக்கு நடக்குங்கிறது தெரில. ஆனால் ரோகிணி இப்போ எடுத்திருக்க முடிவு வந்து கரெக்டான முடிவு தான். அவங்க குழந்த பெற்றுக்கணுங்கிறது கரெக்டான முடிவு தான். ஆனால் இப்போ அங்கேருந்து கொண்டாந்து இங்கே என் கண்ட்ரோல்லே வச்சுக்கணும் அம்மாவையும் பையனையும் நினைக்கிறது வந்து அவங்க பிரச்சனையை விலை கொடுத்து வாங்குற மாதிரி தான். இவங்க திருட்டுத்தனமாக வீட்டை காலி பண்ணிவிட்டு இங்கே வந்து இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே இவங்க முத்து ஏற்கனவே டவுட்டில் இருக்கார். இப்போ இன்னும் கொஞ்சம் டவுட்டாக வாங்கல்ல, அது என்ன ஆகுமோ தெரில. எப்படியோ கிறிஸ்து வந்து சேரட்டும், பாவம் அவனும் அம்மா அப்பா இல்லாமல் வளர்கிற குழந்த வந்து வீட்டில் எப்படியாவது சேரட்டும். மற்றவங்க எல்லாருமே இந்த விஷயத்தை ஏற்றுக்கிறாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோகிணியோட பிரச்சனை தெரிஞ்சால் கூட வீட்டில் வந்து எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. மனோஜும் விஜயாவும் தான் இப்போ தடங்கல் பண்ணுறாங்க அந்த குழந்தை அந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்கே. நாளைக்கு ரோகிணியோட பிரச்சனை தெரிஞ்சாலும் மனோஜும் விஜயாவும் தான் பிரச்சனை பண்ண போகிறாங்க. அது தெரிஞ்ச கதை. இப்போவே தெரிஞ்சிருச்சா? ரோகிணிக்கு இப்போவே முடிவு தெரிஞ்சிருக்கும். ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது இவங்கெல்லாம் மட்டும்தான் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுங்கிறது ஒன்றுமே தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம. சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இன்றைக்கி பார்த்தா தீபக்கும் ரதியும் டான்ஸ் கிளாஸ் வந்தாங்களா வரலையா தெரில. விஜயா இங்கே பிரச்சனை பேசிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த பிரச்சனை என்றைக்கு வெடிக்க போதோ தெரில. அதுக்கும் முத்து தான் போய் நிற்பார் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் இதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.